சட்டத்தரணி ஒருவரை தாக்கியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று காலை ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது நீதிமன்ற வளாகத்தில் கூடியிருந்த தரப்பினர் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு நீதி வழங்குமாறு கோரி சாத்வீக கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். போலீஸ் கான்ஸ்டபிள் சார்பில் மன்றில் 4 சட்டத்தரணிகள் இன்று முன்னிலையாகியிருந்தனர். அதற்கமைய தலா 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் சம்பவம் தொடர்பான விசாரணையை மத்தியஸ்த சபையிடம் முன்வைப்பதற்கும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வழக்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் போலீசார் அறிக்கையொன்றை நேற்றிரவு வெளியிட்டுள்ளனர். சம்பவம் இடம்பெற்ற போது அங்கிருந்த பலரின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது சட்டத்தரணி அழைப்புகளை ஏற்படுத்தியதாக கூறப்படும் தொலைபேசி அழைப்பின் விவரங்கள் தொடர்பிலும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு தகவல் கிடைத்த பின்னர் கல்கிசை பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர், கல்கிசை தலைமையக போலீஸ் அத்தியட்சகர் இது முறையான விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தை தொடர்ந்து கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் சிறிது அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக நீதிமன்ற செயற்பாடுகளும் ஸ்தம்பிதமடைந்திருந்ததாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு நீதிமன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள சட்டத்தரணிகளால் சில போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் தொடர்புடைய உத்தியோகத்தரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கல்கிசை பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் அதனால் அவர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கல்கிசை தலைமையக போலீஸ் நிலையத்தின் அத்தியட்சகர் உடன் அமலுக்கு வரும் வகையில் மருத்துவ சேவைகள் பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. கல்கிசை தலைமையக போலீஸ் நிலையத்தின் அத்தியட்சகராக செயற்பட்ட HTM துசாரவிற்கு இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. கல்கிசை தலைமையக போலீஸ் நிலையத்தின் அத்தியட்சகரின் கடமைகளுக்காக பொருத்தமான ஒருவரை நியமிக்குமாறு போலீஸ் மா அதிபர் மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் மா அதிபருக்கு அறிவித்துள்ளார்.